வணக்கம் அன்பர்களே, Astro Shree Channel வாயிலாக நான் உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ். மிதுன ராசி அன்பர்களே, இந்த அக்டோபர் மாத பலனை பார்க்கும் பொழுது உங்க ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய புதன் பகவான் ஆட்சி பலம், உச்ச பலம், மூல திரிகோண பலம் பெற்று வலிமையாக நான்காம் இடமான சுகஸ்தானத்தில் உட்கார்ந்திருக்கார். அப்ப ராசிநாதன் நல்லா இருந்தாலே அந்த மாதம் உங்களுடைய எண்ணங்கள், செயல்கள், சிந்தனைகள் எல்லாமே நன்றாக இருக்குங்கிறது அமைப்பு. அதே சமயத்தில் உங்க ராசிநாதனை குரு பகவானுடைய பார்வை இருக்கிறது. அப்ப குரு பார்த்தால் கோடி நன்மை அல்லவா? குருங்கிறது ஒரு சுப கிரகம் அல்லவா? கடவுளினுடைய அனுகிரகத்துக்கு சொந்தக்காரர். உங்க ராசிநாதனை பார்க்கக்கூடிய நிகழ்வும் இந்த மாதம் இருக்கிறதுனால திருப்தியாக இருக்கும். மனதில் இருந்து வந்த கஷ்ட நிலைகளை போக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக அமையும். அதுவே இந்த 10ஆம் தேதிக்கு அப்போ, அக்டோபர் 10ஆம் தேதிக்கு அப்புறம் உங்க ராசிநாதன் அஞ்சாம் இடம் என்கின்ற பூர்வ புண்ணிய ஸ்தானம் பஞ்சமஸ்தானத்துல போய் அமர்கிறது. அதுவும் அங்க சுக்கிரனோடு சேர்ந்திருக்கு. அப்போ 10, 11, 12, அதாவது இந்த 3 நாட்கள் இந்த அக்டோபர்ல மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய, நினைத்த காரியங்களில் வெற்றி பெறக்கூடிய ஒரு நன்னாளாக இந்த 3 நாட்கள் உங்களுக்கு சிறப்பாக அமையுங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. தனம் நன்றாக இருக்க போகிறது. பொருளாதாரத்தில் ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு இந்த மாதத்தில் இருக்கு. சுக்கிரன் வலுப்பெற்றிருக்கார். சுக்கிரன் வலுப்பெற்றாலே என்ன, கையிருப்பு பணம் ஏதோ ஒரு ரூபத்தில் உங்களுக்கு இருக்கு அப்படிங்கிறது தான் அமைப்பு. விரயஸ்தானத்தில் குரு இருக்கார். சுப விரயங்களை செய்ய போறீங்க. வீட்டுக்கு தேவையான பொருள்களை வாங்கி மகிழ போறீங்க. ஆடை ஆபரணங்கள் வாங்க போறீங்க. ஒரு நல்ல துணிமனைகள், அதாவது குடும்பம் ஒரு நன்றாக இருக்க வேண்டும், ஒரு சுப காரியங்களில் போய் கலந்து கொள்ள வேண்டும், சுப காரியங்களை செய்து கொள்ள வேண்டும். ஸோ இந்த மாதிரியான தன்மைகள் இந்த மாதம் இருக்கின்ற காரணத்தால மிதுன ராசி நண்பர்களுக்கு குடும்பம் சார்ந்த விஷயங்கள், உறவுகள் சார்ந்த விஷயத்தில் ஒரு நல்ல பலனை தரக்கூடிய ஒரு நல்ல மாதம். மூன்றாம் அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த சூரிய பகவான் பார்த்தீங்கன்னா நான்காம் இடத்துல இருக்கார். ஆனா இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியில பார்த்தீங்கன்னா அஞ்சாம் இடத்துல போய் நீசமாக அமரப் போகிறார். அப்போ மூன்றாம் இடம் என்பது என்ன? ஒரு தைரிய வீரியத்தை கொடுக்கக்கூடிய இடம் அல்லவா? அப்ப மூன்றாம், அதாவது இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியில் மனதில் சில குழப்பங்களை கொடுக்கக்கூடிய தன்மை இருக்கும். அப்ப எந்த ஒரு டிசிஷன் மேக்கிங் எடுத்தால் உங்களுடைய பெரியவர்கள், குருமார்கள் அல்லது கணவன் மனைவி எதுவுமே டிஸ்கஸ் பண்ணி செய்வது நல்லதுங்கிறதையும் ஞாபகத்தில் வைத்துக்கொண்டு, சூரியன் நீச்சமாகுது, அந்த சிம்மமனையை சனி பகவானும் பார்க்கறதுனால தந்தை சார்ந்த விஷயங்கள், தந்தை வர்க்கம் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் கவனம், அதாவது தந்தையினுடைய உடல்நலம் சார்ந்த விஷயத்துல கவனம், அல்லது தந்தையோட கோபித்துக் கொள்ளக்கூடாது, சண்டை சச்சரவுக்கு போகக்கூடாதுங்கிறத ஞாபகத்தில் வைத்துக் கொண்டாலே போதும். நான்காம் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் வலிமையாக இருக்கின்ற காரணத்தால சுகஸ்தானங்கள் வலுப்பெறக்கூடிய ஒரு நல்ல மாதமாக அமைகிறது. அதே சமயத்தில் வண்டி வாகனத்துக்கு காரகனான சுக்கிரனும் ஆட்சி பலத்தோட வலிமையா இருக்கின்ற காரணத்தால இந்த மாதத்தில் ஒரு வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கு உகந்த மாதமாக இருக்கு. ஏன்னா நான்காம் அதிபதி வலுப்பெறப் போகிறார். நான்காம் அதிபதியோடு சேர்ந்து சுக்கிரனும் இருக்க போகிறது இந்த மாதத்துல. அதுவும் குறிப்பாக அக்டோபர் 10, 11, 12ஆம் தேதிகள் அந்த நான்காம் அதிபதியும் அந்த நான்காம் அதிபதிக்கு காரக கிரகம், அதாவது வீட்டு வண்டி வாகனம் இதுக்கு காரக கிரகமான சுக்கிரனும் இணைவு பெற்று 11ஆம் இடமான லாபஸ்தானத்தை பார்க்கறதுனால அந்த வகையில் உங்களுக்கு மன மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் நினைத்தவாறு செயல்படுத்தக்கூடிய சாத்தியக்கூறுகள் இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கு. தாயினுடைய உடல்நலம் சார்ந்த விஷயத்திலிருந்து வந்த பிரச்சனைகள் விலகப் போகிறது. தாயுடன் உங்களுக்கு இருந்து வந்த கருத்து வேறுபாடு விலகப் போகிறது. தாய்க்கும் உங்களுக்கும் அந்யோன்யம் கிடைக்கப் போகிறது. தாயின் மூலமாக நல்லவைகள் நடக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம் தான் இந்த அக்டோபர் மாதம். சரி, ஐந்தாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் இந்த மாதத்தினுடைய தொடக்கத்திலேயே, அதுவும் குறிப்பாக 12ஆம் தேதி வரை பார்த்தீங்கன்னா அஞ்சுக்குரியவன் அஞ்சாம் இடத்திலேயே வலுப்பெற்றிருக்கார். பூர்வ புண்ணியஸ்தானாதிபதி வலுப்பெற்றிருக்கு, ராசிநாதன் வலுப்பெற்றிருக்கு, நல்ல அதிர்ஷ்டம் கிடைக்கப் போகிறது. ஐந்தாம் இடம் அதிர்ஷ்டத்தை குறிக்கக்கூடிய இடம், நல்லவைகள் நடக்கக்கூடிய இடம் அந்த ஐந்தாம் இடம். பூர்வீகம், அதாவது உங்களுடைய பூர்வீகம், உங்களுடைய அந்த முன்னோர்களினுடைய ஆசீர்வாதத்தை குறிக்கக்கூடிய குருமார்களினுடைய அந்த கடவுள் உங்களுடைய குலதெய்வத்தை குறிக்கக்கூடிய ஐந்தாம் இடம் வலிமையாக இருக்கிறதுனால குலதெய்வத்தினுடைய ஆசி இருக்கிறது அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அதே சமயத்தில் அஞ்சுக்குரியம் வலுப்பெற்றிருக்கிறதுனால குழந்தை பிறப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் தடைப்பட்ட விஷயங்கள் அது விலகப் போகிறது. குடும்பத்தில் மகிழ்ச்சி தரமான சில சம்பவங்கள் அல்லது சில செய்திகள் உங்களுடைய காதுக்கு வர இருக்கிறது. குறிப்பாக சொல்ல போனால் குழந்தை பிறப்புல தடை கொடுத்து கொண்டு கடந்த 2-3 வருடங்களாக ஒரு மாதிரியான தன்மையில் இருந்தவர்கள் இப்போ குழந்தை பிறப்புக்கு அதுக்கு ஒரு நல்ல ரிசல்ட் கிடைத்து ஒரு மனதில் சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருக்கு. ஏன்னா 2.5 வருடத்துக்கு முன்னாடி பல வகையில் கஷ்டங்களை அனுபவித்துக் கொண்டிருந்த மிதுனராசி என்பவர்களுக்கு இப்போ அப்படியே ஒரு ஸ்டெப்படியாக ஒரு படிக்கல்லாக ஏறுமுகமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் இந்த நிகழ்வும் குழந்தை சார்ந்த விஷயத்தில் நல்ல நிகழ்வு, அதாவது காசு இருக்கு, பணம் இருக்கு, குடும்பம் இருக்கும், எல்லாமே இருக்கு, தொழில் இருக்கு, பட் குழந்தை பாக்கியம் மட்டும் இல்லை என்று நினைத்து வருத்தத்தை அடைந்து கொண்ட இந்த மிதுனராசி என்பவர்களுக்கு நற்செய்தியை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டம் தான் இந்த மாதம் அப்படிங்கிறத ஸ்ட்ராங்கா சொல்லலாம். ஆறாம் அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த செவ்வாய் பகவான் உங்க ராசியிலேயே போய் உட்கார்ந்திருக்கார். ஆறுக்குரியவன் ராசியில இருக்கிறது நல்லதானா? இல்லை. உங்களுக்கு சில சமயங்களில் திடீர் கோபம், ஆக்ரோஷம் வர இருக்கிறது. ஏன்னா செவ்வாய்ங்கிறது கோபத்துக்கு காரகன், ஆக்ரோஷத்துக்கு காரகன் அல்லவா?
அவர் போய் உங்க ராசிலேயே உட்கார்ந்திருக்கார். கடன், நோய், எதிர்ப்பு, பகை, வம்பு, வழக்கு இந்த மாதிரியான விஷயத்துக்குள்ளே போகக்கூடாது, அல்லது அங்கே தேடியே போகக்கூடிய தன்மை கொடுத்துவிடும். அந்த விஷயத்தில் ஜாக்கிரதையாக இருக்கணுங்கிறத ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். ஆனா குரு பார்க்கிறார், சுப கடன்களாக கன்வெர்ட் பண்ணிக்கிறது உத்தமம் என்பதை ஞாபகத்தை வச்சுக்கோங்க. என்ன, ஒரு வீடு வாங்குறீங்க, நல்லது, உங்க வீட்டுக்காக ஒரு கடனை வாங்குறீங்க, அது சுப கடன். ஒரு இடத்தை வாங்குறீங்க, அது கண்டிப்பாக வளர்ச்சி அடைய போகிறது, ஒரு நல்ல கடன். ஸோ இந்த மாதிரி எடுத்துக்கலாம். ஆனால் அதே சமயத்தில் ஒரு தொழிலை விரிவுபடுத்துகிற, ஒரு சொந்த தொழிலுக்கு போகிற, ஸோ இந்த மாதிரியான எண்ணத்தில் இருப்பவர்கள் அந்த கொடுப்பினை உங்க ஜாதகத்தில் இருக்கிறாங்கிறத பார்த்துட்டு அதுக்கப்புறம் செயல்படுத்துவது உத்தமம் என்பதை ஞாபகத்தில் புரிந்து கொண்டு செயலாற்றுங்கள். ஏழாம் இடம், அதாவது திருமணத்தை கொடுக்கக்கூடிய அந்த ஏழாம் இடம் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் 12ல போய் மறைஞ்சிருக்கார். குரு பகவான் 12ல் மறைஞ்சிருக்கார், குரு பலன் இல்லை. ஆனா உங்களுக்கு ஒரு நல்ல தசாபுத்தி உங்களுக்கு நடக்குமேயானால் நிச்சயமாக திருமணத்தில் எந்த தடையும் கொடுக்க போவதில்லை. இந்த மாதம் குருவும் சுக்கிரனும், அதாவது ஏழாம் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான், களத்திர காரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன், இரண்டு பேரும் பார்த்து கொள்ளக்கூடிய நிகழ்வு இந்த மாதம் இருக்கிறது. அப்ப என்ன, திருமணம் அப்படிங்கிறது நடக்கக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருக்குல்லவா? எட்டாம் இடத்தை குரு பகவான் பார்க்கிறார். எட்டாம் இடம் என்பது என்ன? ஒரு வலி, வேதனை, துக்கம், துயரம், அசிங்கம், அவமானம் அப்படின்னு சொன்னாலும் அந்த இடத்தில் திடீர் அதிர்ஷ்டம், திடீர் பணவரவு இருக்கிறது என்பதையும் புரிந்து கொண்டு அந்த தன காரகனான குரு பகவான் எட்டாம் இடத்தை பார்க்கறதுனால எதிர்பாராத விதத்தில் தன வருவாய் கிடைக்கக்கூடிய நிகழ்வும், திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள், இதுல பொருளாதாரத்தில் நினைத்த விஷயங்கள், புதிய புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடிய தன்மை, விற்காம அப்படியே தேங்கி கிடந்த சில பொருட்கள் விற்பனையாகி அதில் ஒரு லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பும், அல்லது வெளிநாட்டு சார்ந்த விஷயங்கள், அந்நிய வாணிபங்கள் அல்லது ஏற்றுமதி இறக்குமதி, இந்த மாதிரி வெளிநாட்டு தொடர்புகளை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம் தான் இந்த மிதுனராசி அன்பர்களுக்கு அப்படிங்கிறத நம்ம புரிந்து கொள்ளலாம். அதற்கான சந்தர்ப்ப சூழ்நிலைகள் உங்களுக்கு நிச்சயமா வரும், அதை சரியாக உபயோகித்துக் கொள்ளுங்கள் அப்படிங்கிறதான் சொல்றேன். ஏன்னா எட்டாம் இடம் என்பது குரு எட்டாம் இடத்தை பார்க்கிறதுனால, குரு 12ஆம் இடத்தில் இருக்கிறதுனால நிச்சயமா ஒரு சில மிதுன ராசி என்பவர்களுக்கு வெளிநாட்டில் வேலை வாய்ப்பு என்பது பிரகாசமாக இருக்கிறது. நான் வெளிநாட்டில் போய் வேலை பார்க்கணும் என்கின்ற எண்ணத்தில் இருப்பவர்கள், அல்லது உங்களுடைய ஜாதகத்திலேயே இதே குரு பகவான் பார்த்தீங்கன்னா 12ஆம் இடத்திலும் அல்லது 8ஆம் இடத்திலும் அமர்ந்து கொண்டு அல்லது 6ஆம் இடத்தில் இருந்து கொண்டு உங்க சுய ஜாதகத்தில் இருந்ததுன்னா இப்போ கோச்சார நிலையும் உங்களுக்கு சாதகமாக இருக்கும்போது நிச்சயமாக வெளிநாட்டு தொடர்பு, வெளிநாட்டில் வேலை, வெளிநாட்டில் செட்டில் ஆகக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் நிச்சயமாக அமையும். சனி பகவான் 9ஆம் இடத்தில் இருக்கார், ஒரு நல்ல பாக்கியஸ்தானத்தில் இருக்கார், வக்ரமாக இருக்கார். இதுவரைக்கும் ஒரு நல்ல பாக்கியம் கிடைக்கலை என்கின்ற ஏக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த மிதுனராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் பார்த்தீங்கன்னா 2 கிரகங்கள் வக்ர நிலையில் இருக்கிறதுனால இதுவரைக்கும் ஒரு மந்தமாக, ஒரு தேக்கமாக, ஒரு டல்லாக, ஒரு மாதிரியான தன்மையில் இருந்து கொண்ட மிதுனராசி என்பர்கள் சுறுசுறுப்புடனும் தன்னம்பிக்கையுடனும் செயல்படுத்திக் கொண்டு இழந்த விஷயங்களை மீட்டெடுக்கக்கூடிய தன்மையிலும், அதாவது கடந்த காலத்தில் எதெல்லாம் தொய்வு ஏற்படுத்தி கொண்டிருந்தது, யாரெல்லாம் உங்களை வறுத்தெடுத்து கொண்டிருந்தார்கள், தொழில் ரீதியிலும் பொருளாதார ரீதியிலும் சில சங்கடங்களை சந்தித்துக் கொண்டிருந்த மிதுனராசி என்பர்கள் இந்த மாதத்திலிருந்து நிச்சயமாக ஒவ்வொரு ஸ்டெப்பாக ஏறக்கூடிய, வளர்ச்சி பெறக்கூடிய அமைப்பில் இந்த மாதங்கள் சிறப்பாக இருக்கு. ராகு 10ல் இருக்கார், ஒன்றும் அப்படி ஒன்றும் கெடுபலன்களை கொடுக்க போவதில்லை. ராகு குருவினுடைய வீட்டில் தான் இருக்கார். அப்படி இருக்கக்கூடிய ராகு வெளிநாட்டு தொடர்புகள், ஏன்னா 10ல் இருக்கார் அல்லவா, அப்போ வெளிநாட்டு தொடர்புகளை கொடுக்கும். அதே சமயத்தில் மின்சாரம் சார்ந்த விஷயத்தில் சில, அதாவது எலக்ட்ரிக்கல் சம்பந்தப்பட்ட துறை, அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா சுக்கிரன் நன்றாக வளர்ச்சி பெற்ற, அதாவது நல்ல ஆட்சி பலத்தோட வலிமையாக இருக்கிறதுனால 12ஆம் இடத்தையும் அந்த சுக்கிரன் பார்க்கின்ற காரணத்தால கலைத்துறையில் இருக்கின்ற இந்த மிதுனராசி என்பவர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள், புதிய வளர்ச்சிகள், அடுத்தடுத்த பரிணாமங்கள், பட்டம், பதவி, புகழ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது அப்படிங்கிறத ஸ்ட்ராங்காக சொல்லலாம். ஒரு நல்ல தெய்வ வழிபாடு இந்த மாதம் அப்படின்னு எடுத்துக்கொண்டால் ஒவ்வொரு சனிக்கிழமை அன்று உங்களுக்கு பிடித்த, அதாவது பெருமாளை வழிபடுவது இந்த மாதம் உங்களுக்கு அனைத்து விதத்திலும் மேன்மைகளை உருவாக்கி கொடுக்கும்.